ஒரு நிமிஷம் கேளுங்க. நிறைய விமன் அவங்க வந்து வெயிட்டை குறைக்கணும், நான் வந்து 85 இருக்கேன் சார், காலேஜில் டேஸ்லனா ஒரு 55 இருந்தேன், அதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அது சாத்தியமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அதை எவ்வளோ எப்படி எவ்வளோ டார்கெட் வைக்கலாம், எவ்வளோ குறைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA VIBES. நீங்கள் காலேஜில் 50 கிலோ இருந்தீங்கன்னா 30% வெயிட் ஆட் ஆயிருந்ததுன்னா ஃபைன், விட்டுருங்க. 30%ங்கிறது எவ்வளோ வரும்? 15 கிலோ. ஒரு 50லேருந்து 65 கிலோ இருந்ததுன்னா ஃபைன். நீங்கள் 80 85 இருந்தீங்கன்னா அந்த வெயிட்லேருந்து நீங்கள் 65க்கு வரத்துக்கு, 65ங்கிறது நியூ நார்மல்ங்கிறது நீங்கள் உங்கள் மனசுக்கு நீங்கள் சொல்லிட்டு ஒத்துக்குங்க. காலேஜ் டேஸில் இருந்த மாதிரி போகிறதுங்கிறது நிறைய தியாகம் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஃபேமிலி இருக்குது, பொறுப்புகள் நிறையா இருக்குது. அது வந்து ஒலிம்பிக் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, நேஷ்னல் லெவலில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, அவங்களாம் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு உடலை குறைச்சி ஃபிட்னஸை ஃபோக்கஸாக வச்சு பண்ண முடியும். ஆனால் தாய்மார்கள் நீங்கள் இல்லை வீட்டையுமே சமாளிச்சுட்டு எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கிற நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக உங்கள் உடலை குறைக்கிறதுங்கிறது அவ்வளவு சரியான ஒரு சஜஷன் கிடையாதுங்க. நீங்கள் ஒத்துக்குங்க, இந்த மாதிரி ஒரு 30% அந்த காலேஜ் பீரியட்லேருந்து இப்போ இருக்கிற பீரியடுக்கு அது நார்மல் அப்படிங்கிறத நீங்கள் ஒத்துங்க. ரெண்டாவது விஷயம், நீங்கள் வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா எல்லாரும் சொல்கிற அந்த முறையில தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஒரு பெண்ணுக்கு உள்ளேயும் ஒரு ஒரு கலை இருக்கும். ஸ்கூல் காலேஜ் டேஸில் நீங்கள் பேட்மிண்டன் ஆடிருப்பீங்க, இல்லை ஸ்விம்மிங் பண்ணியிருப்பீங்க, இல்லை ரன்னிங் பண்ணியிருப்பீங்க, இல்லை டான்ஸ் கற்றுட்டு இருப்பீங்க, கதகளி, குச்சிப்புடி, நிறைய இருக்குது விஷயங்கள். அந்த அத்லெட் சொல்கிறோம் இல்லையா, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த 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 அத்லெட் என்னங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க, அதில் நீங்கள் பழக ஆரம்பிங்க. தனியாக இருக்கிறப்ப நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், கிளாஸுக்கெல்லாம் போகணுன்னே அவசியம் இல்லை, ஏன்னா உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும் அதை பற்றி. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு, அதாவது நீங்கள் 80லேருந்து 60, 65, 70 அந்த ரேஞ்சில் வர்றப்ப நீங்கள் மெஷினில் ஏறி நிற்கணும், வெயிட்டை பார்க்கணும், வெயிட்டை குறைக்கணும், அந்த ஃபோக்கஸ் எல்லாம் டோட்டலாக உங்களை விட்டுட்டு போயிட்டு அந்த அத்லெட்டில் மட்டும்தான் உங்களுக்கு ஃபோக்கஸ் வர ஆரம்பிக்கும். அதை நீங்கள் நிறைய விரும்ப ஆரம்பிப்பீங்க, உங்கள் பாடியும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஒத்துழைக்கும். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வெயிட் ரிடக்ஷன் வர ஆரம்பிக்கும், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறப்பயே. ஸோ இதுதான் நீங்கள் முயற்சி செய்யணுமே தவிர நீங்கள் உடனே ஒரு சார்ட்டை போட்டு சாப்பாட்டில் உங்களையே வருத்திக்கிட்டு ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவ்வளோலாம் கஷ்டமே படாதீங்க. தானாக உங்கள் கோர்ஸ்லேயே குறைக்கிறதுக்கு இதெல்லாம் வழி. முயற்சி செஞ்சு பாருங்கள். Thank you so much. Bye bye.